இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாயை குரு பார்க்கிறார். இதனால் குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், குரு சந்திர யோகம் சொல்லுவாங்க, குரு மங்கள யோகம் சொல்லுவாங்க, புத சுக்கிர யோகம் சொல்லுவாங்கல்ல. இந்த விருச்சிக ராசிக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. குருமங்கலம்னா என்ன? நடக்காத காரியம் நடக்கும், கிடைக்காத பதவி கிடைக்கும், வருந்தியது வாராது இருந்தது வரும், அதுதான். மேலும் குரு வீட்டில் புதன் இருப்பதால் பரிவர்த்தனை யோகம் அமைய புதனும் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். அதோடு சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சகல யோகத்தையும் வழங்கப் போகிறது. விருச்சிக ராசி நேயர்களே, இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாயை குரு பார்க்கிறார். இதனால் குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. நான் ஏற்கனவே சொன்னேன், குரு சந்திர யோகம் சொல்லுவாங்க, குரு மங்கள யோகம் சொல்லுவாங்க, புத சுக்கிர யோகம் சொல்லுவாங்கல்ல. இந்த விருச்சிக ராசிக்கு குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. குருமங்கலம்னா என்ன? நடக்காத காரியம் நடக்கும், கிடைக்காத பதவி கிடைக்கும், வருந்தியது வாராது இருந்தது வரும், அதுதான். மேலும் குரு வீட்டில் புதன் இருப்பதால் பரிவர்த்தனை யோகம் அமைய புதனும் சூரியனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். அதோடு சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சகல யோகத்தையும் வழங்கப் போகிறது. புத்தாண்டின் தொடக்கத்தில் தனஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தனவரவு தாராளமாகும். முப்பெரும் கிரகங்களின் பெயர்ச்சி நடக்கிறது. முப்பெரு கிரகங்கள் என்ன? ராகு, கேது, குரு, சனி. இந்த ஆண்டுல 3 பெயர்ச்சி. அந்த 3 பெயர்ச்சியினால நான் சொன்ன 5 ராசிகள்ல இது ஒரு ராசி, விருச்சிக ராசி. அர்த்தாஷ்டம சனி விலகப் போவதால் ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். கண்டச்சனி விலகிறது. விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல கண்டச்சனி, அது விலகி 5ஆம் இடத்துக்கு போகும்போது ரொம்ப வயோதிகமாயிருந்தவங்களுக்கு கூட சௌரியமாயிடும். 4ஆம் இடத்து சனி கண்டச்சனி, கண்டச்சனி விலகுகிறது. அதிலும் உச்சம் பெற்று பார்க்கப்படுகிறது. ராசியை உச்சம் பெற்று பார்க்கப்படுகிறது. ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு யோகத்தை தரப்போகிறது.
ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். குருவின் பார்வை 2, 4, 12 ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே குடும்ப முன்னேற்றம் கூடும். குடுக்கல் வாங்கல் திருப்தி தரும். வீடு நிலம் வாங்கும் யோகம் உண்டு. தம்பதியர் ஒரே இடத்தில் பணிபுரியும் வாய்ப்பு உருவாகும். புதிய வாகனம் வாங்க எண்ணம் கைகூடும். தாய் வழி ஆதரவு உண்டு. உங்கள் ராசிக்கு இதுவரை 4ஆம் இடத்தில் வந்திருந்த சனி 6/3/2026 அன்று பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் 5ஆம் இடத்தில் வரப்போகிறார். அங்கிருந்து உங்கள் ராசிக்கு 2, 7, 11 ஆகிய இடங்களை பார்க்கிறார். எனவே குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெற வழிபிறக்கும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். நீங்கள் செய்யும் கூட்டு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். சனியின் பார்வை 7ஆம் இடத்தில் பதிவதால் கல்யாண முயற்சி கைகூடும். கருத்து வேறுபாடு அகலும். நல்ல சம்பவங்கள் இல்லத்தில் நடைபெறும். வீடு மாற்றம் அல்லது இடமாற்றம், வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயம் ஏற்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். அரசு வேலை கைகூடும். சனியின் பார்வை 11ஆம் இடத்தில் பதிவதால் லாபஸ்தானம் புனிதமடைகிறது. தொழில் வெற்றி ஏற்படும். லாபம் அதிகரிக்கும். பங்குதாரர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். பணி புரியும் இடத்தில் பிரச்சனைகள் படிப்படியாக அகலும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வீடு இடம் வாங்கும் கனவு நனவாகும். எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றி தரும். இதுவும் இந்த ஆண்டு உங்களுக்கு பர்சன்டேஜ் 60%.